அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனில் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضில்லு ஃபலா ஹாதிஹி லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. நான் உங்களிடம் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மற்றும் ரமலான், ஒரு வாழ்க்கை மாற்றம். சுப்ஹானல்லாஹ். அன்பு சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் ரமலான் மாதம் பற்றியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தை எவ்வாறு கடைபிடித்தார்கள் என்பதையும் காணப்போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ரமலான் ஒரு வழிபாட்டின் மாதமா அல்லது மாற்றத்தின் மாதமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு இந்த மாதத்தில் வாழ்ந்திருப்பார்கள்? நாம் எதை பழக வேண்டும்? இந்த உரையின் நோக்கமே நமது வாழ்க்கையை ரமலானின் மூலம் மாற்றுவது இன்ஷா அல்லாஹ். ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? மதினாவில் ஒரு நாள் ஒரு மனிதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்க்க வர்றாங்க. அந்த மனிதன் எப்படிப்பட்டவராக இருக்காருன்னா, ஒரு பொய் பேசக்கூடிய நபராகவும் திருடனாகவும் இருக்காங்க அந்த நபர். அந்த நபர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் தவறான வழியில வாழ்றேன், ஆனா என்னால நோன்பு வைக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. நம்மளா இருந்தா என்ன நினைச்சிருப்போம்? ஒரு திருடன், ஒரு பொய் பேசக்கூடியவன், இவனுக்கு இவனோட நோன்பு எப்படி அல்லாஹ் ஏத்துப்பான், இப்படித்தானே நினைச்சிருப்போம், அதைத்தானே சொல்லியிருப்போம். ஆனா நபி என்ன சொன்னாங்க தெரியுமா? மென்மையான சிரிப்போட அவங்க அந்த நபர்கிட்ட சொல்றாங்க, நோன்பே உங்களை மாற்றிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில மாதங்கள் கழிச்சிச்சு. அந்த மனிதன் சொல்றாங்க, அந்த மனிதன் திருடுறதையும் பொய்யாக பேசுறதையும் நிறுத்தி விட்டாராம். அந்த மனிதன் கூறுகிறார், நோன்பு எனக்கு மன அழுத்தத்திலிருந்து மீள உதவியது, நான் உண்மையான அமைதியை கண்டுபிடித்தேன் அப்படின்னு அந்த மனிதர் சொன்னாராம். இந்த கதையிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? நோன்பு வெறும் உணவை மட்டும் குறைப்பது மட்டுமல்ல, உள்ள தூய்மையையும் உருவாக்கும் ஒரு பரிசோதனை. சுபஹானல்லாஹ். நம்மளுடைய உள்ளத்தையும் நம்மளுடைய பழக்கங்களையும் மாற்றக்கூடியதாக இந்த ரமலான் மாதம் அல்லாஹ் அமைத்திருக்கான். சுபஹானல்லாஹ். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சிறப்பான ரமலானுடைய மாதத்துல எப்படி இருந்திருப்பாங்கன்றதை பார்ப்போமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்துல மிக மிக அதிகமான இறை நம்பிக்கையோட இருப்பாங்களாம். அதிக அதிகமாக குர்ஆன் ஓதுவாங்களாம். இரவுல தஹஜ்ஜுல அழுது துவா கேட்பாங்களாம். ஏழைகளுக்கு தானம் செய்வாங்களாம். ரொம்ப அதிகமாக தானம் செய்வாங்களாம். அனைவரிடமும் ரொம்ப மிருதுவாக நடந்து கொள்வாங்களாம். சுப்ஹானல்லாஹ். நம் வாழ்க்கையில் இந்த மாதத்திற்கான மகத்துவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையின் மூலம் புரிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.
நோன்பு என்பது உணவின்றி இருப்பது மட்டுமல்ல. நோன்பு என்பது நம் எண்ணங்களையும் வார்த்தைகளையும் செயல்களையும் தூய்மைப்படுத்துவதே உண்மையான நோன்பு. சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிக அதிக நேரம் துவா செய்வாங்களாம் நோன்பின் போது. புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ் நோன்புடைய சிறப்பு பற்றி சொல்லுது பாருங்க. முஸ்லிம்களுக்கு இரண்டு மகிழ்ச்சிகள் உள்ளன. ஒன்று நோன்பு திறக்கும் போது, மற்றொன்று அல்லாஹ்வை சந்திக்கும் போது. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். அந்த அளவிற்கு மகிழ்ச்சியோடு நம்ம நோன்பு வந்து கடைபிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய நபி மிகவும் ரொம்ப எளிமையான முறையில நோன்பை திறப்பாங்களாம். மூன்றே மூன்று பேரிச்சை பழங்கள் அல்லது தண்ணீர் கொண்டு வந்தா திறப்பாங்களாம். பிறகு அவங்க மக்ரிப் தொழுகையை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்களாம். இதுவே ஒரு ஒரு அழகான சுன்னதா இருந்திருக்கு. நாமும் நோன்பு திறக்கும் போது நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவோமா இன்ஷா அல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானில் இரவு முழுவதும் தொழுதிருக்காங்க. தராவி தொழுகையில ஆழமான கவனத்தோட தொழுவாங்களாம். தஹஜ்ஜத் தொழுகையில அவங்களுடைய கண்கள்ல கண்ணீர் சிந்தி துவா செய்வாங்களாம். சுப்ஹானல்லாஹ். புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ், எவராவது ரமலானில் நம்பிக்கையுடன் தொழுகையை நிலைநிறுத்தினால் அவருடைய கடந்த பாவங்கள் மன்னிக்கப்படும். சுப்ஹானல்லாஹ். நாமும் ஓர்மையோடும் கவனத்தோடும் தொழுகைகளை தொழ வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு ரமலானிலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட நபியும் சேர்ந்து குரானை திருப்பி ஓதுவாங்களாம். இறுதியாக அவங்க உயிரோடு இருந்த ரமலானில் இரண்டு முறை திருப்பி திருப்பி படித்தாங்களாம். புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ், ரமலானில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடன் குரான் திருப்பி படிப்பார்கள். சுப்ஹானல்லாஹ். நாமும் அதிக அதிகமாக குரானை ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். லைலத்துல் கத்ர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், லைலத்துல் கத்ர் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது. அல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரவுல என்ன செஞ்சிருப்பாங்க, என்ன செஞ்சாங்க? முழு இரவையும் தொழுகையில மட்டுமே கழித்தாங்களாம். துவாக்களை அதிக அதிகமா இறைவனிடம் கேட்பாங்களாம். அவங்களுடைய குடும்பத்தினரையும் தொழும்படி ஏவுவாங்களாம். புகாரியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ், அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், ரமலானின் கடைசி பத்து நாட்களில் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கத்ரை தேடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. நாம என்னெல்லாம் செய்யலாம்? அந்த இரவை நம்ம எப்படியும் தொலைத்து விடக்கூடாதுங்கிற நியத் வைக்கணும். நம்ம துவாக்களை அதிக அதிகமாக மனமாற அல்லாஹ் கிட்ட கேட்கணும். குர்ஆனை மனனம் செய் செய்யறதுக்கு முயற்சிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், இறை நம்பிக்கையுடனும் நன்மையை நாடியும் ஒருவர் லைலத்துல் கத்ர் இரவில் வணங்கினால் அவரின் முன் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல் புகாரி. நம்ம எந்த ஏதேதோ விஷயங்களுக்கு விஷயங்களுக்கெல்லாம் ஒரு இரவெல்லாம் விழிச்சிருக்கோம். ஜன்னத்திற்காக ஒரு இரவு விழித்திருப்போமா இன்ஷா அல்லாஹ்.
தர்மமும் தியாகமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காட்டிய வழி. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலானின் காற்றை போல தாராளமாக இருப்பார்கள். அல் புகாரி. அவங்க அதிக அதிகமாக தானம் செய்வாங்களாம், பிறருக்கு உதவுவாங்களாம், பிறரை வந்து உணவு உணவளித்து அவங்கள வந்து பசி இல்லாதபடி பார்த்துக்குவாங்களாம். நாம் என்னெல்லாம் செய்யலாம்? ஏழைகளுக்கு உணவளிக்கலாம், பள்ளி குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுக்கலாம், யாருக்காவது உதவி செய்யலாம். நம்ம கிட்ட கோபம் கொண்டவங்கள இல்லை நம்ம கோபம் கொண்டவங்க கிட்ட நம்ம மன்னிக்கலாம். நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறிய உதவியும் யாருடைய வாழ்க்கையவாது மாற்று மாற்றலாம் அல்லவா? இஃதிகாஃப், உலகத்தை மறந்து அல்லாஹ்விடம் ஒதுங்குவது. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானின் கடைசி பத்து நாட்களில் இஃதிகாஃப் இருப்பார்கள். அல் புகாரி. நம்மால் இஃதிகாஃப் செய்ய முடியவில்லை என்றாலும் ஒரு நாள் ஒரு நாள் முழுவதாவது தொழுகையில் முழுமையாக ஈடுபடலாம். துவாக்களை அதிக அதிகமாக செய்யலாம். குர்ஆனை மனனம் செய்ய முயற்சிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். அமெரிக்காவில் ஒரு தொழிலதிபர் ரமலானின் பத்து நாட்களில் எந்த ஒரு இமெயிலையும் பார்க்க மாட்டாராம். சுப்ஹானல்லாஹ். ஆயிரம் மாதங்களை விட சிறந்த இரவிற்காக ஒரு நாள் நம்ம ஃபோன், சோசியல் மீடியா விட்டு அல்லாஹ்விற்காக இருக்க முடியாதா என்ன? இன்ஷா அல்லாஹ் முயற்சிப்போம். ஜகாத். ஜகாத் என்பது இஸ்லாத்தின் முக்கியமான கட்டளைகளில் ஒன்றாக இருக்கிறது. இது இஸ்லாத்தின் ஐந்து தூண்களில் ஒன்றாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் புனித குர்ஆனில் ஜகாத்தா பற்றி திரும்ப திரும்ப குறிப்பிடுகிறான். குர்ஆனிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹதீஸ்களிலும் ஜகாத்தாவிற்கு பெரும் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது அளிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் கூறுகிறான், வஅகீமுஸ் ஸலாத்த வஆத்து ஸகாத் வமா துகத்திமு லிஅன்ஃபுசிக்கும் மின் கைரின் தஜிதூஹு இன்தல்லாஹ் இன்னல்லாஹ பிமா தஅமலூன பஸீர். இன்னும் நீங்கள் தொழுகையை கடைபிடியுங்கள், ஜக்காத்தையும் கொடுங்கள். ஏனெனில் உங்களுக்காக எந்த நன்மையை முற்படுத்தி வைக்கிறீர்களோ அதை அல்லாஹ்விடம் பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றையெல்லாம் உற்று நோக்கியவனாக இருக்கிறான். சுப்ஹானல்லாஹ். ஜக்காத்தா என்ற வார்த்தையின் பொருள் தூய்மை, வளர்ச்சி மற்றும் அல்லாஹ்வின் பொருத்தமாகும். இது தனிப்பட்ட மனிதனின் பொருளாதாரத்தை மட்டுமல்ல, சமூகம் முழுவதும் தூய்மைப்படுத்தும் ஒரு பொருளாதார திட்டமாகும். ஆம், ஜகாத்தா இஸ்லாத்தின் கட்டாயமான ஒரு முக்கிய கடமையாக அல்லாஹ் ஆக்கியுள்ளான். ஒருவரின் சொத்துக்கள் குறைந்தபட்ச வரம்பு அளவை கடந்தால் அவர் ஜக்காத்தா வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஜக்காத்தாவினால் எந்த செல்வமும் குறையாது, மாறாக அது மேலும் வளரும். முஸ்லிம்.
சுப்ஹானல்லாஹ். ஜக்காத்தா ஏழைகளுக்கான பாதுகாப்பாக அல்லாஹ் ஆக்கி அருளியுள்ளான். ஜக்காத்தா ஏழைகள், பசி கொண்டோர், கடனாளிகள், பயணிகள் போன்ற பலருக்கு உதவும்படியாக அல்லாஹ் ஆக்கி அருளியுள்ளான். அது அரசு ஆதரவை நாடாமல் சமூகமே சமூகத்தை பாதுகாக்க உதவுவதாக அமைந்துள்ளது. சுப்ஹானல்லாஹ். நாம் எப்படி ஜக்காத் செய்ய வேண்டும்? நம் சொத்துக்களை சரியாக கணக்கிடுவோம். வருடத்திற்கு ஒரு முறை ஜக்காத் செலுத்துவோம். உறவினர்கள், ஏழைகள், சமூகத்தின் நலனுக்காக ஜக்காத்தாவை பயனாக்குவோம். அல்லாஹ்விடம் துவா கேட்போம், யா அல்லாஹ், எங்களை தர்மம் செய்வோரில் சேர்த்துவிடு, எங்கள் ஜக்காத்தாவை ஏற்றுக்கொள். இன்ஷா அல்லாஹ் ஜக்காத்தாவின் உண்மையான நோக்கத்தை புரிந்து செயல்படுவோம் இன்ஷா அல்லாஹ். ரமலான் மாதம் ஒரு அருட்கொடை. இன்று நாம் பேசிய அனைத்து விஷயங்களும் ரமலான் மாதத்தின் மகத்துவத்தையும் அதன் மூலம் நமக்கு கிடைக்கும் அருட்கொடையையும் உணர்த்துகின்றன. சுப்ஹானல்லாஹ். நோன்பு என்பது வெறும் உண்ணாமல் இருப்பது மட்டுமல்ல, அது நம் உள்ளத்தை தூய்மையாக்கி நம்மை அல்லாஹுக்கு அருகில் கொண்டு செல்லும் ஒரு பயணம். முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், எவருடைய நோன்பு அவரை பொய் பேசுவதை விட்டு விலக்கவில்லையோ, அவன் பொல்லாப்பான செயல்களை விட்டு தவிர்க்கவில்லையோ, அல்லாஹுக்கு அவன் உண்ணாமலும் குடிக்காமலும் இருப்பதை எந்த வகையிலும் தேவையில்லை. புகாரி. இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? நோன்பு என்பது வெறும் உடல் சார்ந்த செயல் அல்ல. அது நம் மனதை, நம் வார்த்தைகளையும் நம் செயல்களையும் தூய்மையாக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ரமலானில் எதனை நாம் மாற்றம் செய்ய வேண்டும்? நாம் ரமலானில் ஏற்கும் கட்டுப்பாடுகள் மாதம் முடிந்த பிறகு நீடிக்க வேண்டியவை இன்ஷா அல்லாஹ். இங்கு நாம் கேள்விக்குரிய ஒரு விஷயத்தை யோசித்து பார்க்க வேண்டும். ரமலான் முடிந்த பிறகு நாம் மீண்டும் பழைய பழக்கங்களை தொடர்ந்தால் அது உண்மையான நோன்பா? இந்த மாதத்தில் நாம் உண்மையாக மாற்றம் அடைந்திருக்கிறோமா? நம் இறை நேசம் மற்றும் ஈமான் வளர்ந்துள்ளதா? யோசித்து பாருங்கள் சகோதரிகளே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய முக்கியமான எச்சரிக்கை ஒன்று, ரமலானில் நோன்பு நோற்றுவிட்டு பழைய பாவங்களை தொடர்பவர்களைப் போல மோசமானவர்கள் யாரும் இல்லை. அவர்கள் நோன்பு வைத்தாலும் எந்த ஒரு பயனும் கிடைக்காது. நஊது பில்லாஹி மின்ஹா. நம் நோன்பு உண்மையான நோன்பாக இருக்க வேண்டுமெனில் அது நம் வாழ்க்கையின் வழியை மாற்றி அமைக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ரமலான் முடிந்த பிறகு நாம் செய்ய வேண்டியவை: நோன்பின் லட்சியம் தொடர வேண்டும். நம் கட்டுப்பாடும் இறை நேசமும் ரமலான் முடிந்த பிறகும் நீடிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நல்ல செயல்களை தொடர வேண்டும். தராவிஹ், குர்ஆன் ஓதுதல், சதகா போன்ற செயல்களை வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டும். இறை நேசத்தில் வளர வேண்டும். ரமலான் மாதம் நம்மை எப்படி மாற்றி இருக்கிறது என்பதையும் நாம் அதை எவ்வாறு வாழ்நாள் முழுவதும் கடைபிடிக்கலாம் என்பதையும் எண்ண வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
நாம் இன்று ரமலான் மாதத்தின் மகத்துவத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தை எவ்வாறு கடைபிடித்தார்கள் என்பதையும் ஆழமாக புரிந்து கொண்டோம். ரமலான் ஒரு சாதாரண மாதம் அல்ல. இது மன்னிப்பிற்கான மாதம், நம்மை நம்மிடமிருந்து மாற்றும் மாதம். இது நாம் அல்லாஹ்வை இன்னும் அதிகமாக அணுகும் ஒரு வாய்ப்பு. சுப்ஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை நம் முன்மாதிரியாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை அதிகம் ஓதினார்கள், இரவுகளை தொழுகையுடன் கழித்தார்கள், சமூகத்திற்கு உதவினார்கள், அதிகம் தர்மம் செய்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை ரமலானின் ஒரு முழு முழுமையான பயணமாக அல்லாஹ்விற்காக இருந்தது. அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அதே போல் நாமும் வாழ இன்ஷா அல்லாஹ் முயற்சிப்போம். அது நம் கடமையும் கூட இன்ஷா அல்லாஹ். ரமலான் நம்மை ஒரு புதிய வாழ்விற்கு தயார்படுத்துகிறது. ஆம் அன்பு சகோதரிகளே, நாம் ரமலானை ஒரு பயிற்சி களமாக பயன்படுத்த வேண்டும். நாம் எப்படி ஒரு மாதத்திற்குள் நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்த முடிகிறதோ அப்படியே வாழ்நாள் முழுவதும் கட்டுப்படுத்துவோம். நாம் எப்படி ஒரு மாதத்திற்கு பாவங்களை தவிர்க்க முடிகிறதோ அப்படியே நிரந்தரமாக தவிர்க்கலாம். நாம் எப்படி ஒரு மாதம் முழுவதும் அல்லாஹ்வின் நினைவில் இருந்திருக்கிறோமோ அப்படியே வாழ்க்கை முழுவதும் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இல்லையெனில் நம்முடைய நோன்பு வெறும் பசியும் தாகமும் மட்டுமாகவே இருக்கும். இறுதி வேண்டுகோள் சகோதரிகளே, இவ்வளவு சிறப்பான ஒரு மாதத்தை கழித்த பிறகு நாம் மாற்றத்துடன் இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியில் வாழ முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்விடம் துஆ செய்வோம். யா அல்லாஹ், எங்கள் நோன்பையும் தொழுகைகளையும் ஏற்றுக்கொள், எங்கள் பாவங்களை மன்னித்து எங்களை உன்னுடைய நேர்மையான அடியார்களில் சேர்த்துவிடு யா அல்லாஹ். ஆமீன். நபி சொல் وآخر الدعوانا أن الحمد لله رب العالمين. آمين آمين يا رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته.